மக்களே வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் தான் வந்திருக்கோம். இது வந்து எங்கே இருக்குன்னா ஜொங்லின்ற ஒரு லொக்கேஷனில் இருக்குது. நம்ம ஜொங்லி இதுக்கு முன்னாடி ஒரு ரொம்ப சில வருஷங்களுக்கு முன்னாடி வந்த மாதிரி எனக்கு ஞாபகம். ஆனால் நம்ம வந்து இங்கே வந்து இந்தியன் ரெஸ்டாரண்ட் ட்ரை பண்ணதே கிடையாது. இங்கே வந்து இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஒரு ரெண்டு மூணு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதில் வந்து இந்த ரெஸ்டாரண்ட் நான் ஏன் சூஸ் பண்ணேன்னா, ஹானஸ்ட்லி வந்து இந்த இடத்துல அந்த தாலி மீல்ஸ் மாரி ஒன்று இருக்குது, மீல் செட் மாரி இந்த இடத்துல தான் போட்டிருந்தாங்க இந்த ஒரு மூணு நாளில். அதனால தான் இங்கே நான் வந்தேன். பட் ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, இந்த சைனீஸ் இந்த நியூ இயர்க்கு அப்புறம் வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த இதுவே முடிச்சிட்டாங்க போல். அந்த மாதிரி செட்டே கிடையாது, தாலி செட்டே கிடையாதுன்ட்டாங்க. அதனால சரி ஏமாற்றம் அடைஞ்சிட்டேன் ஃபஸ்ட்டு சொன்னேன். சரி வந்துட்டோம், அட்லீஸ்ட் ஏதாவது ரெண்டு மூணு ஐட்டம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு எந்த கடையில் இருக்குன்னு ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து டெசி ஸ்பைசஸ் இந்த கடையில் தான் இருக்கும், ஓகேங்களா? இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு இந்த இடத்துல தான் இருக்கும், Desi spices Indian restaurant. Okay, இவங்ககிட்ட நிறைய மெனு இருக்குது. சிக்கன், லேம்பு, நம்ம எல்லா கடையிலும் இருக்குது அதே டிப்பிக்கல் மெனு தான். பட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருந்தது என்னென்னா, இந்த ரைஸ் வந்து எப்பயுமே வந்து இவங்க இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் வந்து இந்த மாதிரி தரவே மாட்டாங்க. பாருங்கள், லெமன் ரைஸ் எழுபது அதிகம் தான். பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஆஃபர் வந்து வராது, தனியாக வந்து வராது. சொல்லப்போனால் கீ ரைஸ் பாருங்கள் எழுபது, அப்புறம் வந்து காஷ்மீரி புலாவ் எழுபது போட்டிருக்காங்க. அதனால் நம்ம இந்த காஷ்மீரி புலாவ் ஒன்று சொல்லலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த இடத்துல நான்லாம் இருக்குது. நானில் வந்து இந்த சீஸ் நான் கொஞ்சம் நல்லா எக்ஸ்பென்சிவாகவும் இருக்குது, ஏதோ கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் வந்து இது eighty, seventy plus eighty already one fifty ஆயிடுச்சு. நம்ம பட்ஜெட் என்னன்னு நமக்கே தெரில. அதனால் வந்து ரெண்டு நம்ம ஆல்ரெடி சூஸ் பண்ணிட்டோம். இன்னும் ஒன்று ஏதாவது சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணும்போது தான் லேம் கறிலாம் பார்த்தேன். போன தடவை நம்ம ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு ஏமாந்துட்டு வந்துட்டோம், ரொம்ப மட்டமாக இருந்தது. ஆனால் இந்த கடையில் வந்து அதை விட்டுறணும்னு சொல்லிட்டு லேம் கறி வேணாம், லேம்ப் டிக்கா மாரி ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு இது ஓகேங்களா. அதனால் இது சொல்லியிருக்கோம். இப்போ இந்த மூணு பேர் நம்ம சொல்லலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். த்ரீ தேர்ட்டி இது சாப்பிட்டு நான் எப்படி இருக்குன்னு ரிவ்யூ பண்ணிடுறேன், ஓகேங்களா? சரி சாப்பிடுவோம். சாப் வந்துட்டோம். ஆர்டர் பண்ணுவேன். ஆர்டர் பண்ணிட்டு வந்த உடனே உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே, ம் இங்கே பாருங்க, இந்த இடத்துல உள்ள ஆம்பியன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி ஏதோ ஹிந்தி பாட்டெலாம் ஓடிக்கிட்டு இருக்கு. நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இங்கே பாருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆர்டிஸ்டிக் ஒர்க்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டெக்கரேஷன்லாம் நல்லா இருக்குது. அதேமாதிரி இடமும் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு நல்லா வசதியாக தாங்க இருக்குது. ஆனால் ஆள் தான் இல்லை, ஏன்னு தெரியல. நம்ம கரெக்டான கடையை தான் சூஸ் பண்ணியிருக்கோமா தப்பான கடையை சூஸ் பண்ணியிருக்கோமான்னு தெரியல. சாப்பிட்டா தான் தெரியும். வெயிட் பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்குது, அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. மேலே பாருங்கள், கேரம் போர்டெலாம் கூட இருக்குது. சூப்பரில். அது வந்து கிச்சன் ஸ்டாஃப் ஒன்லின்னு போட்டாங்க. பார்த்தீங்கன்னா நான் வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், செம்மையாக ரெடியாக இருக்குது.
இவனை இப்படியே சுட சுட ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். நமக்கு டிக்கா வந்து ரெடி ஆகிட்டு இருக்குன்னாங்க. அதுக்குள்ளே நம்ம இது கம்முன்னு இல்லாமல் இதை ஒரு வாய் போடுவோம். கிளேசியாக நல்லா பட்டர்லாம் தடவி இருப்பாங்க போல். ம் நல்லாயிருக்கு. ம் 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 அதான் இதை வந்து அப்படியே சாப்பிடக்கூடாது. சொல்ல போனால் ஏதாவது தொட்டுக்க கிரேவி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது காஷ்மீரி புலாவ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம், வந்துடுச்சு. இது வந்து எயிட்டி, இது வந்து செவன்ட்டி. ஓகே, செவன்ட்டிக்கு ஓகேன்ற மாதிரி தான் தெரியுது. ஒரு டீசென்ட் சைஸில் பவுலில் கொடுத்துருக்காங்க. டிக்கா வரணும். டிக்கா வந்துடுச்சுன்னா அதை போட்டு ஒரு டிப் அடிச்சு சாப்பிட்டுட்டே இருக்கலாம் சர சரன்னு. சரி, குஸ்கா மாதிரி இதை எடுத்து ஒரு அடி அடிப்போம். ஆ வந்துருச்சு. அடுத்து அங்கே பாருங்க. ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இது இருக்குது, காஷ்மீரி புலாவ் இருக்குது. வெறும் காஷ்மீரி புலாவை அப்படியே ஒரு அடி அடிப்போம். ம் ரொம்ப வர வரன்னு இருக்குது. அது அப்படி தான் இருக்கும். அதுக்கு வந்து கிரேவி இருந்தால் தான் செட் ஆகும். பட் ஆனால் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறது மூணுமே வந்து ஒரு ட்ரை டிஷ்ஷு. டிக்காவை பாருங்க, சும்மா ஆவி பறக்க பறக்க பயங்கரமாக இருக்குது. செம்ம காரமாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன் கலர்லாம் பார்த்து. பட் எப்பயுமே நமக்கு வந்து ஏமாற்றம் தான் மிச்சம் நிறைய இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில், எஸ்பெஷலி தைவானில். இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் காரம் இருக்குது, சூப்பராக இருக்குது. அன்எக்ஸ்பெக்டடு ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்குது. மேலே அந்த மசாலா பவுடர்லாம் தூவி தந்திருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது. ம் பா மீட்டோட குவாலிட்டியும் எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. ம் ரொம்ப ஹார்டாலாம் இல்லை, நல்லா வெல் குக் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. ம் ப்ளஸ் அதோட இந்த குடமிளகாலாம் போட்டிருக்காங்க. இதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு, ஏன்னா இது ரொம்ப சப்புன்னு இருக்குது. ம் குட் காம்பினேஷன் சொல்ல போனால் இதுக்கும் அதுக்கும். இவனை எடுத்து இப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஆனியன் இன்னும் கொஞ்சம் நிறைய வச்சுருந்தா நல்லா இருக்கும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோஸ் இருக்குது. இதை இப்படி வச்சுட்டு ஒரு ஃபோல்டு அடிப்போம் பாருங்க. இப்படியே எடுத்து ஒரு மடிப்பு மடிப்போம், மடிச்சுட்டு அப்படியே போடுவோம். வாங்க போவோமா? ஆ ம் ம் வாய் அடைச்சி போவோன்றாங்க பார்த்தீங்களா, அதுதான் இது. அப்படியே ஃபுல்லாக வாய் அடைச்சி போய் கிடக்குறேன். ம் ஆனால் இது எப்படி நம்ம சாப்பிட முடிய போகிறோன்னு தெரில. ம் ரொம்ப ட்ரையாக இருக்குது. ஏதாவது தொட்டுக்க கிரேவி இருந்தால் தான் இது செட் ஆகும், இல்லைன்னா பேக் தான் பண்ணி எடுத்துகிட்டு போகணும் போல். ம் ம் அதுதான் ஆல்மண்ட்லாம் இருக்குது, முந்திரிலாம் போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு. தொட்டுக்கு ஏதாவது சட்னி மாதிரி ஏதாவது சைடில் கொடுத்துருந்தா கூட அழகாக அள்ளி போட்டு சாப்பிட்ருக்கலாம். ம் ஆனால் இது ஒர்த்து. இந்த மூணு எது பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா எனக்கு பர்சனலாக வந்து இதுதான் பயங்கரமாக இருக்குது. ம் செம்மையாக குக் பண்ணிடுறாங்க, நல்லாயிருக்கு. ஃப்ளேவரோட ஸ்பைசினஸ் லெவல்லாம் நம்ம இந்தியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரியே போட்டிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக தைவானீஸால் சாப்பிடவே முடியாது, அந்த அளவு இருக்குது. காரம் பயங்கரமாக இருக்குது. இது வந்து சூடாக சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கான். இதுவே கார்லிக் ஃப்ளேவர் நம்ம போட்டிருந்தோம்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். சீஸ் ஃப்ளேவர் நமக்கு வந்து கொஞ்சம் ரிச்சாக இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன், ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. அதனால் இதுக்கு ஹண்ட்ரடுக்கு நான் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பேன் போகிறேன்னா இதுக்கு வந்து நைன்ட்டி கொடுக்கலாம். மட்டனுக்கு ஓகேங்களா, லேம்ப் கபாப் வந்து ஹண்ட்ரடுக்கு நைன்ட்டி கொடுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் கொடுக்கலாம், நல்லாயிருக்கு. இது வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் தான் கொடுப்பேன், ரொம்ப ட்ரையாக இருக்குது. இது இப்படி தான் இருக்கும், இதை வந்து குறைய சொல்ல முடியாது. நம்ம தான் ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்ணும் எக்ஸ்ட்ரா. முந்திரி இதுவெல்லாம் போட்டிருக்காங்க, திராட்சைலாம். ஆனால் நான் இதுக்கு வந்து பெரிய பிளான்லாம் கிடையாது. நான் இது மட்டும் சாப்பிட்டேன்னா வயிறு ஒன்றுமே அடையாது, அதுக்காக தான் நான் இதை ஆர்டர் பண்ணேன். ஆனால் குவாலிட்டி குவான்டிட்டி வைஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. ம் இன்னும் கொஞ்சம் அந்த பட்டர் ஃப்ளேவரில் கீ ஃப்ளேவர்லாம் இருந்தால் இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும் தரமாக. அது கீ ரைஸ் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம், நம்ம தான் தப்பாக சூஸ் பண்ணிட்டோங்களா. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம், பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். முடிச்சுட்டு கிளம்புறேன். ம். ஓகே.